ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன ஜாப் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இப்போ நமக்கு ரீசெண்டாக ஆர்ஆர்பிலேருந்து என்டிபிசி நோட்டிஃபிகேஷன் வந்துருந்துச்சு கிராஜுவேஷன் லெவலுக்கு. அதுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதோட டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் கவர்மெண்ட் ஜாப்பில் ஒரு அப்டேட்டை பற்றியும் பார்த்துருவோம். நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் தினம் வர கவர்மெண்ட் ஜாப் பற்றியும் கவர்மெண்ட் ஜாப்பில் வர அப்டேட்டை பற்றி தெரிஞ்சுக்க முடியும். ஸோ என்டிபிசியில் வந்து பார்த்தோன்னா நோட்டிஃபிகேஷன் நம்பர் ஆறு பார் இருபத்தஞ்சு ரயில்வேல வந்து பார்த்தோன்னா என்டிபிசி கிராஜுவேஷன் லெவலுக்கு வந்து பார்த்தோன்னா நோட்டிஃபிகேஷன் வந்துருந்துச்சு. அதுக்கு தான் டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வச்சு நீங்கள் வந்து பார்த்தோன்னா யாராவது ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்காமல் இருந்தீங்கன்னா ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அப்லோட் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் அந்த ஓபிசி ரிசர்வேஷனில் இருக்க வேக்கண்ட்டை நம்ம எடுக்க முடியும். இல்லைனா வெறும் ஜென்ரலுக்கு மட்டும்தான் நம்ம போட்டி போட முடியும். ஸோ இந்த வாய்ப்பை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. யாராவது சர்டிஃபிகேட் வாங்காமல் இருந்தால் வாங்கி அப்ளை பண்ணுங்கள். இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா நமக்கு closing date, application closing date வந்து முன்னாடி வந்து இருபது பதினொன்று இருந்துச்சு நாளைக்கு. இது வந்து பார்த்தோன்னா ஏழு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, இருபத்தேழு பதினொன்று வரைக்கும். பேமெண்ட்டுக்கு லாஸ்ட் டேட் வந்து பார்த்தோம்னா இருபத்தி ரெண்டு பதினொன்று இருந்துச்சு. இப்போ ஏழு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணி இருபத்தி ஒன்பது பதினொன்று வரைக்கும் பார்த்துக்கலாம். Modification date for modification window for correction in application. So application correction பண்ணோம்னா இருபத்தி மூணு பதினொன்றுலேருந்து ரெண்டு பன்னெண்டுக்கு இருந்தது. இப்போ வந்து முப்பது பதினொன்றுலேருந்து ஒம்பது பன்னெண்டு வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த டேட்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் டியூரிங் the இப்போ நம்ம அப்ளிகேஷன் போட்ட பின்னாடி யார் யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட்டு வந்து பார்த்தோம்னா பத்து பன்னெண்டுலேருந்து பதினாலு பன்னெண்டுக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் க்ளோசிங் டேட் வந்து பார்த்தோம்னா இருபத்தேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இந்த ஏழு நாள் இருக்குது, எட்டு நாள் இருக்குது. ஸோ இதுக்குள்ளே மேக்ஸிமம் நீங்கள் வந்து பார்த்தோம்னா ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்க பாருங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தோம்னா ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்கி அப்ளை பண்ண பாருங்கள். அப்போ தான் வந்துட்டு பார்த்தோன்னா வேக்கன்சி அதிகமாக இருக்கிறதுக்கு போட்டி போட முடியும். இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு இந்த தகவலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு அண்ட் ஃபேமிலிஸில் இருக்கவங்க ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஓபிசி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அப்ளை பண்ண சொல்லுங்கள். பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.